சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய கூலி திரைப்படத்திலிருந்து லோகேஷ் கனகராஜ் அவர் ரீசெண்டாக கொடுத்த இன்டர்வியூலேருந்து ஒரு டாக்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஷேர் ஆகிட்டு இருக்கு. அதாவது இப்போ வந்து வரக்கூடிய ரஜினிகாந்த் அவருடைய படங்களை வந்து ஐட்டம் சாங்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து பெரும்பாலும் கவர் ஆகுது. இதை வந்து ரஜினிகாந்த் அவர் தான் வைக்க சொல்லியிருக்காரு. இதனால தான் ரஜினிகாந்த் அவருடைய படம் ஓடுது. இப்போ ஜெயலலிதா திரைப்படத்தில் காவாலா சாங் வந்து மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. அது வந்து தமன்னா அவர்களால் தான் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. பாட்டு ஹிட்டானது உண்மைதான், தமன்னா அவர்கள் டான்ஸ் பண்ணார், பட் அது ஒரு சாங்கோட போயிடுச்சு. ஆனால் படத்திற்கும் பாட்டுக்கும் ஒரு பெரிய இம்பேக்ட் இல்லை, ஓகேங்களா? அதாவது படம் இந்த பாட்டு இல்லைனாலும் படம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஹிட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் தமன்னா அவரோட ரோல் வந்து கண்டிப்பாக அந்த இடத்துல இருந்தே ஆகணும் அப்படின்னு தான் படத்தில் தெரிய வருதுங்க. லோகேஷ் கனகராஜ் அவர்கள் பார்த்தீங்கன்னா வந்து அவருடைய படங்களை பார்த்தீங்கன்னா வந்து ப்ரீவியஸ் படங்களை பார்த்தீங்கன்னா கிளாமரஸான சாங்ஸை வந்து யூஸ் பண்ணலை. பட் கூலி திரைப்படத்தை யூஸ் பண்ணியிருக்காரு. ரஜினிகாந்த் அவர் தான் வைக்க சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து நியூஸ் ஷேர் ஆகிட்டு நிலையில் இதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து லோகேஷ் கனகராஜ் அவரே ஆல்ரெடி பிளான் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ் அவர்களே சொல்லியிருக்காரு. அதாவது மோனிகா இந்த பாடல் பார்த்தீங்கன்னா வந்து ஆல்ரெடி ஷூட் பண்ணுறதுக்கு முதல்ல பிளான் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் தான் வந்து பூஜா ஹெக்டே அவர்களை வந்து புக் பண்ணி அப்புறம் ஷோபின் அவரை வச்சு டான்ஸ் பண்ண வச்சு கொரியோகிராஃப் பண்ண வச்சு படத்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாங் ஷூட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி லோகேஷ் கனகராஜ் அவர் சொல்லியிருக்காரு. ரஜினிகாந்த் அவர்கள் இந்த பாட்டை ஒன்று திணிக்கல, லோகேஷ் கனகராஜ் அவர்கள் ஆல்ரெடி வந்து பிளான் பண்ணத ஒரு பாட்டோட ஒரு வைப் மெட்டீரியல் தான் இப்போ ரிலீஸ் ஆன மோனிகா பாடல் வைப் மெட்டீரியல் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுதுங்க. இது வந்து தரமான ஒரு பதிலடின்னு சொல்லி ஆகணும். ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ஃபோர்ஸ் பண்ணி இந்த சாங்கை வைக்க சொன்னதாக சொல்லிட்டு இருந்தவங்க மத்தியில் கண்டிப்பாக லோகேஷ் கனகராஜ் அவர்களே வந்து வச்சது அப்படிங்கிறது வந்து ஒரு அவர் கொடுத்த ஓப்பன் இன்டர்வியூ வந்து வேறு மாதிரின்னு சொல்லி ஆகணும். இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா வந்து லோகேஷ் கனகராஜோட கால் சீட்டுக்காக வந்து ரஜினிகாந்த் அவர் காத்துட்ருக்காரு. அவர் தான் போய் வாய்ப்பு கேட்டதுனால சொன்னாங்க. பட் லோகேஷ் கனகராஜ் அவர்களே சொல்லியிருந்தார் 2 இயர்ஸ்க்கு முன்னாடி, அதாவது நான் தான் ரஜினி சாரை தேடி போய் வந்து கதை சொன்னேன், அவர் ஓகே சொன்னார் அப்படிங்கிற மாதிரி தான் லோகேஷ் கனகராஜ் அவர்களே சொல்லியிருந்தார். இந்த மாதிரி தாங்க லோகேஷ் கனகராஜ் அவர்களே வந்து விருப்பப்பட்டு பண்ணுறக்கூடிய சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ரஜினிகாந்த் அவர் திணித்தலில் வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி மாறுபடுதுங்க.